ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி 9வது நாளுக்கான 30 கேள்விகள் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒப்படர்த்தி, ரிலேட்டிவ் டென்சிட்டி அப்படின்னு நம்ம படிப்போம். ஸோ அப்போ இந்த ரிலேட்டிவ் டென்சிட்டிக்கான ஃபார்முலா இதை நான் மறைச்சி வைக்கல, மனப்பாடம் பண்ணுவோம்ல, அதனால் முடிஞ்ச அளவுக்கு 2-3 டைம் படிக்கலாம். அதனால் கொஞ்சமாச்சும் அது நமக்கு மெமரியாக சான்ஸ் இருக்கும். ஸோ ஒப்படர்த்தியின் சமன்பாடு வந்து பொருளின் அடர்த்தி டென்சிட்டி டிவைடட் பை நீரின் அடர்த்தி அட் 4 டிகிரி. நீருக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. எல்லா பொருட்களோட டென்சிட்டி வெப்பப்படுத்தும் போது என்னாகும், குளிரூட்டும் போது என்னாகும் அப்படின்னு நம்ம படிப்போம். பொருட்கள் எக்ஸ்பிளைன் பண்ணால் நிறைய இருக்கும். நான் சிம்பிளாக ஒரு 2-3 பாயிண்ட் சொல்கிறேன், அதை வந்து நல்லா உள்வாங்கிக்கோங்க. எந்த பொருளாக இருந்தாலும் வெப்பப்படுத்தினா சுருங்கும், வெப்பப்படுத்தினா எக்ஸ்பேண்ட் ஆகும். எந்த பொருளாக இருந்தாலும் வெப்பப்படுத்தினா எக்ஸ்பேண்ட் ஆகும். எந்த பொருளாக இருந்தாலும் குளிரூட்டுனா சுருங்கும், கான்ட்ராக்ட்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது குளிரூட்டும் போது பொருட்கள் சுருங்குது, வெப்பப்படுத்தும் போது பொருட்கள் வந்து விரிவடையும், எக்ஸ்பேண்ட். வெப்பப்படுத்தும் போது விரிவடையும், குளிரூட்டும் போது சுருங்கிடும். இப்போது வெப்பப்படுத்தும் போது விரிவடையும் அப்படின்னா அடர்த்தி வந்து குறைஞ்சிருக்கும், அதாவது மூலக்கூறுகள் தள்ளி தள்ளி போயிருக்கும். அதே வந்து குளிரூட்டும் போது வந்து சுருங்கும் அப்படின்னா அடர்த்தி வந்து அதிகரிச்சிருக்கும். இப்போ இதிலேருந்து ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கிறோம், குளிரூட்டினா அடர்த்தி அதிகரிக்குது, வெப்பப்படுத்தினா அடர்த்தி குறையுது. இது எல்லா பொருட்களுக்கும் பொருந்தும். வாட்டருக்கு மட்டும், வாட்டருக்கும் இதே பிரின்சிபல் தான். ஆனால் பர்டிகுலராக அந்த 4 டிகிரி 0லேருந்து அந்த 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மட்டும் இந்த விஷயம் மாறி இருக்கும். இதனால தான் தண்ணியில் ஈவன் it is liquid இல்லையா, தண்ணியில் சாலிடாக இருக்கக்கூடிய ஐஸு மிதக்கிறதுக்கான காரணம் இதுதான். தண்ணியில் சாலிடாக இருக்கக்கூடிய ஐஸ் வந்து சாலிடு, பனிக்கட்டிங்கிறது ஒரு சாலிடு, தண்ணி வந்து ஒரு லிக்விட் திரவமாக இருக்கும். ஆனால் திரவத்தில் வந்து திண்மம் வந்து மூழ்கணும் இல்லையா, திரவத்தில் திண்மம் மூழ்கணும், சாலிடு வந்து மூழ்கி போகணும். ஆனால் மூழ்கி போகாமல் மிதக்கிறதுக்கான காரணம் இந்த டென்சிட்டி சேஞ்ச், பர்டிகுலராக நீருக்கு வந்து அந்த 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஏற்படக்கூடிய அந்த அடர்த்தி மாற்றம் தான். நீங்கள் வந்து why ice floats in water அப்படின்னு அந்த கொஸ்டினை சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பதில் கிடைக்கும். நீரில் பனிக்கட்டி ஏன் மிதக்கிறது அப்படின்னு கொடுத்தா அதற்கான அந்த விளக்கமாக அதை சொல்லுவாங்க. சரி, இப்போதைக்கு இந்த ஃபார்முலா மட்டும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருளின் அடர்த்தி டிவைடட் பை நீரின் அடர்த்தி, ஒப்படர்த்தியின் சமன்பாடு. அடுத்து நான் அப்படியே கேள்விகளை படிச்சிடறேன், தெளிவாக கவனிங்க, அதுக்கப்புறம் பதில் படிப்போம். இரைப்பை சார் உடற்செயலிகள் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? அமிலங்கள் மற்றும் காரங்கள் பற்றிய கொள்கைகளை வெளியிட்டவர் யார்? ஆசிட் அண்ட் பேஸ் இல்லையா? அதுபோல் இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை அமைக்கப்பட்ட இடம். மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? இதெல்லாம் அப்படியே ஸ்கூல் புக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். டக்கு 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 டக்குன்னு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். கேள்வி கேட்குறாங்க இல்லையா, அதனால் அந்த ஸ்டாட் வந்து நல்லா மனப்பாடத்தில் ஏற்றிக்கணும். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்படும் மலைகள் யாவை? அதுபோல் 4வது பௌத்த சமய மாநாடு எங்கு யார் தலைமையில் நடத்தப்பட்டது? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எல்லா பௌத்த மாநாடும் யார் தலைமையில் நடத்தப்பட்டது அப்படின்னு கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ பௌத்த மாநாடுகள் எல்லாமே யாரோட தலைமை, முதல் மாநாடு, இரண்டாம் மாநாடுன்னு எல்லா மாநாடு தலைமை யார், எங்கு நடந்தது, யார் தலைமை தாங்கினாங்க, அப்புறம் அது எங்கு நடந்தது, அந்த மாதிரி அந்த பௌத்த மாநாடுகள் ரிலேட்டடாக வந்து கமெண்ட் பண்ணி வைங்க. ஸோ that எல்லோரும் வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்து சீன பயணி பாகியான் குப்த பேரரசில் தங்கியிருந்த ஆண்டுகள் எவ்வளவு? சீன பயணி பாகியான் குப்த பேரரசில் தங்கியிருந்த ஆண்டுகள் எவ்வளவு? ஒட்டக்கூத்தர் எழுதிய மூவர் உலா யாரை பற்றி குறிப்பிடுகிறது? யாரை பற்றி குறிப்பிடுகிறது? ராஜராஜ தக்கன மேரு. ராஜராஜ தக்கன மேரு என்று அழைக்கப்படும் கோவில் எது? அதுக்கு அடுத்ததுல அரசு துறை போர்ட்ஃபோலியோ எந்த சட்டத்தின் வாயிலாக உருவாக்கப்பட்டது? அரசு துறை போர்ட்ஃபோலியோ எந்த சட்டத்தின் வாயிலாக உருவாக்கப்பட்டது? அடுத்து அரசியலமைப்பு நிர்ணய சபையின் மத்திய அதிகார குழுவின் தலைவராக பொறுப்பேற்றவர் யார்? மத்திய அதிகார குழு உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்றிருக்கேன். யூனியன் பவர்ஸ் கமிட்டி அப்படின்னு படிப்போம். முக்கியமான கமிட்டிகள் இருக்கும். 8 மேஜர் கமிட்டி, முதன்மை குழுக்கள் இருக்கும். அதில் ஒரு கமிட்டி தான் டிராஃப்டிங் கமிட்டி. நம்ம மேக்சிமம் எல்லாருமே டிராஃப்டிங் கமிட்டி பற்றி படிச்சிருவோம். அதாவது வரைவு குழு அப்படின்னு தமிழில் படிச்சிருப்போம். இந்த வரைவு குழு பற்றி எல்லாரும் படிச்சிருப்போம். அதில் எதுவுமே பெருசாக நம்ம வந்து மிஸ் பண்ணுறதுக்கு இல்லை. ஆனால் அது இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய 7 மேஜர் கமிட்டி பற்றியும் படிக்கணும். அதில் மத்திய அதிகாரக்குழு வந்து யார் தலைமை தாங்கினாங்க அந்த கொஸ்டின். கூட்டுறவு சங்கங்கள் அமைத்தல் பற்றி குறிப்பிடும் பகுதி கோஆபரேட்டிவ் சொசைட்டி விதி இல்லையா? அதுபோல் தியாகி சங்கரலிங்கனார் பிறந்த ஊர். தியாகி சங்கரலிங்கனார் யாருன்னு உங்களுக்கு தெரியுதுன்றிருக்கேன். இந்த பெயர் மாற்றம் மற்றும் அந்த மாநிலங்களை பிரிக்கிறது இது ரிலேட்டடாக 2 பேர் பற்றி நீங்கள் படிப்பீங்க. பொட்டி ஸ்ரீராமுலு அப்படின்னு ஒருத்தர் படிப்பீங்க. பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள் வந்து இந்தியாவில் பர்டிகுலராக வந்து சென்னையில், இப்போ இந்தியா எப்படி இருக்குன்னா இதில் சென்னை மாகாணம்ங்கிறது அன்னைக்கு வந்து கொஞ்சம் ஒடிசா, இந்த சைடு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிராவோட கடைசி பகுதி வரைக்கும் கூட வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஜோன் ஃபுல்லாக மெட்ராஸ் மாகாணம் தான். ஸோ அப்படி இப்போ இந்தியா எப்படி இருக்குன்னா இதில் இந்த சவுத் ஜோன் ஃபுல்லாக கிட்டத்தட்ட மெஜாரிட்டி ஆஃப் the area வந்து மெட்ராஸ் மாகாணமாக இருக்குது. அதில் தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்காக ஆந்திரா அப்படின்னு ஒரு மாநிலம் பிரித்து கொடுங்கன்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தவர் தான் பொட்டி ஸ்ரீராமுலு. அவர் இறந்துட்ட பிறகு தான் மொழி வாரியாக மாநிலங்களை பிரிக்கிறாங்க. பொட்டி ஸ்ரீராமுலு அப்படின்னு படிப்போம். அதுபோல் மெட்ராஸ் மாகாணம் தானே பேர் இருந்தது. இந்த மெட்ராஸ் மாகாணத்திற்கு தமிழ்நாடுன்னு சொல்லி பேர் வைக்க சொல்லி, உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தவர் தான் தியாகி சங்கரலிங்கனார் அவர்கள். ஐயா காமராஜர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அவர் தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல அப்படிங்கிறது அவர் மேலே ஒரு விமர்சனமாக இருக்கும். ஏன்னா இவர் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்திருப்பார். ஆனால் அந்த பெயர் மாற்றம் சார்ந்த அரசியல் ஒன்று இருக்கும். தமிழகம் அப்படின்னு மாற்றுவாங்க. ஆனால் வந்து தமிழ்நாடுங்கிற பேர் வந்திருக்காது. அதுவும் வந்து லெட்டர்ஸில் மட்டும் அந்த மாதிரிலாம் ஒரு ஸ்டோரி ஒன்று போகும், படிக்கலாம். இப்போதைக்கு தியாகி சங்கரலிங்கனார் யாருன்னு உங்களுக்கு தெரியுதுன்ட்டு இருக்கு. மெட்ராஸ் மாகாணத்திற்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்க சொல்லி உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தவர் தான் தியாகி சங்கரலிங்கனார் அவர்கள். சரி, இங்கே என்ன கேட்டிருக்கோம், அவர் எந்த ஊரில் பிறந்தாருன்னு கேட்டிருக்கோம். நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணலாம்? பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள் எந்த ஆண்டு இறந்தார்? அதுபோல் வந்து தியாகி சங்கரலிங்கனார் அவர்கள் எந்த ஆண்டு இறந்தார்? தியாகி சங்கரலிங்கனார் அவர்கள் எந்த ஆண்டு இறந்தார்? இது எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணி வைங்க. ஸோ that இவரை பற்றி நீங்கள் படிச்சிக்கலாம், பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள் பற்றியும் படிச்சிக்கலாம். எந்த ஆண்டு அப்படின்னு எழுதி வைங்க. அதுக்கப்புறம் அறிஞர் அண்ணா வந்து தான் என்ன பண்ணுறாரு அப்படின்ட்டுனா மெட்ராஸ் மாகாணத்திற்கு தமிழ்நாடுன்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்ணுறாரு. அது வந்து தமிழ்நாட்டின் மிக குறுகிய கால முதல்வராக இருக்கிறவரும் அண்ணான்னு தான் படிப்போம். அதாவது என்னன்னா, அவர் முதல்வராக வரும்போது மெட்ராஸ் மாகாணம், அவர் தமிழ்நாட்டின் பேர் வச்ச பிறகு அது நடைமுறைக்கு வந்த பிறகு ஜனவரி 14 நடைமுறைக்கு வருதுன்னா பிப்ரவரி 3ஆம் தேதியில் அவர் வந்து மரணித்து போயிடுவார். அதனால் மிக குறுகிய காலம் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்திருப்பார். அதற்கு முன்னாடி ஒரு மெட்ராஸ் மாகாணத்தின் முதலமைச்சராக இருப்பார். சரி, படிப்போம். அடுத்த கேள்வி போகலாம். பணியிடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கு எது? சட்டம் கேட்கல, வழக்கு எதுன்னு கேட்டிருக்கோம். சரி, பதில் பார்த்துடலாம். இப்போ வந்து நம்பர் 1 ஃபஸ்ட்டு கேள்விக்கு வந்து ஒப்படர்த்தியின் சமன்பாடு சொல்லியிருந்தோம். பொருளின் அடர்த்தி டிவைடட் பை நீரின் அடர்த்தி. நீரின் அடர்த்தி ஏன் 4 டிகிரின்னு தெரிஞ்சுக்கணும்னா, நீரில் பனிக்கட்டி ஏன் மிதக்கிறது அப்படிங்கிற கேள்வியை தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். நீரில் பனிக்கட்டி ஏன் மிதக்கிறது? நீர் வந்து திரவம், லிக்விடு. பனிக்கட்டி அப்படிங்கிறது ஒரு சாலிடு. அப்போ பனிக்கட்டி மூழ்கணும், ஆனால் மூழ்காமல் மிதக்குது. ஏன் மிதக்குதுன்னா, ஏன்னா இந்த 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஏற்படக்கூடிய அடர்த்தி மாற்றத்தினால. அடுத்து இரைப்பை சார் உடற் செயலிகளின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வந்து வில்லியம் பியூமாண்ட். வில்லியம் பியூமாண்ட். அமிலங்கள் மற்றும் காரங்கள் பற்றிய கொள்கைகளை வெளியிட்டவர் யார்? ஸ்வாண்டே அர்ஹினிஸ். நமக்கு என்ன தெரியும்? அர்ஹினிஸ் நல்லா தெரியும் அந்த பேர், அதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை அமைக்கப்பட்ட இடம் வந்து செராம்பூர், மேற்கு வங்கம். ஆண்டோட சேர்த்து படிக்கணும், 1812. செராம்பூர், மேற்கு வங்கம், 1812. அதுபோல் மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? பெங்களூர். 1983. மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில் நிறுவனம். அதுபோல் அடுத்து வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்படும் மலைகள் யாவை? அப்போ என்னென்ன இருக்குது? நீலகிரி, அதுபோல் வந்து ஆனைமலை, அதாவது தென்னிந்தியாவில் உயரமானது ஆனைமலைக்கு மேலே இருக்கக்கூடிய ஆனைமுடி அப்படிங்கிற சிகரம். ஆனைமடி, அதன் ஆனைமலை, அதன் மீது இருக்கக்கூடிய ஆனைமுடி சிகரம். பழனி மலை, வருசநாட்டு குன்றுகள், ஆண்டிப்பட்டி மற்றும் மகேந்திரகிரி. வருசநாட்டிலிருந்து உருவாகிற நதி பேர் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பர்டிகுலராக வந்து வைகையா தாமிரபரணியா? வைகை இன்னொரு நதி பேர். கடைசியாக நம்ம தமிழ்நாட்டின் நதிகள் படிக்கும்போது வைகை, தாமிரபரணின்னு ரெண்டு நதிகள் படிப்போம். இதில் வைகையா தாமிரபரணியா எது வந்து வருச நாட்டிலிருந்து உருவாகுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் நான்காவது பௌத்த சமய மாநாடு எங்கு யார் தலைமையில் நடைபெற்றது? வசுமித்திரர் தலைமையில் காஷ்மீரின் குந்தல வனத்தில் நடைபெற்றது. வசுமித்திரர் தலைமையில் காஷ்மீரின் குந்தல வனத்தில் நடைபெற்றது. சீன பயணி பாகியான் குப்த பேரரசில் தங்கியிருந்த ஆண்டுகள் எவ்வளவு? 6 ஆண்டுகள். மொத்த இந்திய பயணம் 9 ஆண்டுகள். 6 ஆண்டுகள், அதில் மொத்த இந்திய பயணமே 9 ஆண்டுகள் தான். அதில் 6 ஆண்டுகள் வந்து குப்த பேரரசில் தங்கியிருக்கார். அதுபோல் ஒட்டக்கூத்தர் எழுதிய மூவர் உலா யாரை பற்றி குறிப்பிடுகிறது? ஒட்டக்கூத்தர் எழுதிய மூவர் உலா வந்து விக்ரம சோழன், இரண்டாம் குலோத்துங்க சோழன் மற்றும் இரண்டாம் ராஜராஜ சோழன் இவங்களை பற்றி குறிக்குது. விக்ரம சோழன், இரண்டாம் குலோத்துங்க சோழன் மற்றும் இரண்டாம் ராஜராஜ சோழன் இவங்களை பற்றி எல்லாம் குறிக்குது. அதுபோல் ராஜராஜ தக்கன மேரு என்று அழைக்கப்படும் கோவில் எது அப்படின்னா தஞ்சை பெரிய கோவில். தஞ்சை பெரிய கோவில். அதுபோல் அடுத்து அரசு துறை போர்ட்ஃபோலியோ எந்த சட்டத்தின் வாயிலாக உருவாக்கப்பட்டது அப்படின்னா இந்திய மன்ற சட்டம் 1861. இந்திய மன்ற சட்டம் 1861. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் மத்திய அதிகார குழுவின் தலைவராக பொறுப்பேற்றவர் யார்? ஜவஹர்லால் நேரு அவர்கள். Union powers committee. கூட்டுறவு சங்கங்கள் அமைத்தல் பற்றி குறிப்பிடும் விதி வந்து அதாவது பகுதி தான், நான் தான் விதின்னு சொல்லிட்டேன் இல்லையா? பகுதி பார்ட்டு கேட்டிருக்கார் போல் இல்லையா? சரி, ஓகே. அப்போது பார்ட் எது அப்படின்ட்டுனா பார்ட் வந்து என்னதுங்க? 9B. நம்ம படிப்போம்ல, அதாவது பார்ட் 9 அப்படிங்கிறது பஞ்சாயத்து ராஜ், 9A அப்படிங்கிறது 9Aங்கிறது முனிசிபாலிட்டி, 9B அப்படிங்கிறது கூட்டுறவு சொசைட்டி. ஸோ இப்போ இது மூணுலேயும் ஆர்டிக்கல் இப்போ இதில் வந்து 243, அதுலேருந்து 243 ஓ, அது மாதிரி ஆர்டிகல்ஸ் படிப்போம்ல, அந்த ஆர்டிகல்ஸ் ப்ளஸ் வந்து அதோட சட்ட திருத்த எண், இந்த ஆர்டிகல்ஸ் ப்ளஸ் அதோட சட்ட திருத்த எண் எல்லாத்தையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 13வது கேள்விக்கு பகுதி பார்ட் நம்பர் என்னன்னு நம்ம கேட்டிருக்கோம். ஸோ பார்ட் நம்பர் வந்து 9B, அதான் ஆன்சர் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம 9, 9A, அதுக்கப்புறம் 9B, இந்த மூணுக்கும் என்னென்ன ஆர்டிக்கல், இப்போ கடைசியாக 9B வந்து 243 ZTயில் முடியுதுன்னா அதுபோல் மீதி மூணுக்கும் என்னென்ன ஆர்டிக்கல், அது இல்லாமல் இதோட அமெண்ட்மெண்ட் நம்பர் எத்தனாவது சட்ட திருத்தத்தில் பஞ்சாயத்து ராஜ், இங்கே 9ல் வந்து பஞ்சாயத்து ராஜ், 9Aல நகராட்சி முனிசிபாலிட்டி, 9Bயில் கூட்டுறவு சங்கங்கள் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, இதெல்லாம் உருவாக்கப்பட்ட அமெண்ட்மெண்ட் சட்ட திருத்த எண் ஆண்டோட சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ராப்பராக படிக்கணும், எல்லாத்தையுமே கேள்வி கேட்பாங்க. இதில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸும் படிக்கணும். அதில் வந்து ரிசர்வேஷன் எந்த இதில் கொடுக்குறோம், பெண்களுக்கு இதில் வந்து எத்தனை பர்சன்ட் ரிசர்வேஷன் சொல்லியிருக்கோம், எல்லாத்தையுமே கேட்பாங்க. படிக்கணும், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து தியாகி சங்கரலிங்கனார் பிறந்த ஊர் எதுன்னு கேட்டிருந்தோம். மண்மலைமேடு, விருதுநகர் மாவட்டம். மண்மலைமேடு, விருதுநகர் மாவட்டம். அதுபோல் பணியிடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கு எது அப்படின்றனா விசாகா வழக்கு 1997. விசாகா வழக்கு 1997. 2013 ஒரு சட்டம் இருக்கும். அந்த சட்டத்தோட பேரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேபி எத்தனை பேருக்கு அது தெரியுதுன்னு பார்ப்போம். அது இல்லாமல் போக்சோ அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கும். Prevention of children from sexual offences act, போக்சோவோட ஆண்டு அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. போக்சோவோட ஆண்டு. அது இல்லாமல் 2003 பணியிடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் தொந்தரவுகள் ரிலேட்டடாக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கும். அந்த சட்டம் என்ன, அதோட பேரும் சேர்த்து கமெண்ட் பண்ணலாம். இங்கே வழக்குக்கு போயிட்டுருக்கோம். வழக்கு வந்து என்னதுங்க? விசாகா வழக்கு. வழக்கு வந்து விசாகா வழக்கு ஞாபகத்தில் வச்சுக்கணும். படிக்கணும், நிறைய படிக்கணும். அட்லீஸ்ட் வழக்கு பேர், வழக்கு வித் ஆண்டோட சேர்த்து படித்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து 16லேருந்து கேள்விகளை வேகமாக படிச்சிடுறேன், அப்புறம் ஆன்சர் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதை நல்லா வந்து ரிவைஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். 16வது கேள்வி, அரசு நெறிமுறை கோட்பாடுகள் மற்றும் அடிப்படை உரிமைகள் ஆகியவை இந்திய அரசியலமைப்பின் மனசாட்சி என்று குறிப்பிட்டவர் யார்? இந்திய அரசியலமைப்பின் மனசாட்சி அப்படின்னு சொன்னது யார்? அதுபோல் குடியரசுத் தலைவர் தேர்தலில் தேர்வு குழுவின் இடம் பெறுபவர்கள் யார்? தேர்வு குழுவில், அதாவது எலக்டோரல் காலேஜ் அப்படின்னு படிப்போம். தேர்வு குழுவில் இடம் பெறுபவர்கள் யார்? அதுபோல் அடுத்து நாடாளுமன்ற, ஓகே, இது வந்து அதை பற்றின எக்ஸ்பிளனேஷனை நான் அதை ஆன்சர் கொடுத்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சிகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சிகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. அடுத்து காந்திய திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யார்? ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் வரத்துக்கு முன்னாடி பாம்பே பிளானு, காந்தியன் பிளான் அந்த மாதிரிலாம் படிப்போம்ல, அதில் வந்து காந்திய திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யார்? இந்தியாவின் முதல் திட்டக்குழுவின் துணைத் தலைவரின் பெயர் என்ன? ஏன்னா தலைவர் வந்து பிரதமராக இருந்திருப்பார்ல, அப்போ துணைத் தலைவரின் பெயர் என்ன?
அதுபோல் நித்தி ஆயோக் அமைப்பின் துணைத் தலைவர் யார்? நித்தி ஆயோக் அமைப்பின் துணைத் தலைவர் யார்? அதுபோல் நிதி ஆணையத்தின் தன்மை பற்றி குறிப்பிடுக. நிதி ஆணையத்தின் தன்மை பற்றி குறிப்பிடுக. அதுபோல் தமிழ்நாடு டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்ட்ராட்டஜி என்ற தமிழ்நாடு டிஜிட்டல் மாற்ற உத்தி வெளியிடப்பட்ட ஆண்டு. தமிழ்நாடு டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்ட்ராட்டஜி என்ற தமிழ்நாடு டிஜிட்டல் மாற்ற உத்தி வெளியிடப்பட்ட ஆண்டு. சமச்சீர் கல்வி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியம் இதெல்லாம். சமச்சீர் கல்வி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு. புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில் எந்த ஆண்டுக்குள் 100% பள்ளி சேர்க்கையை அடைய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது? புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில் எந்த ஆண்டுக்குள் 100% பள்ளி சேர்க்கையை அடைய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது? இப்போ தமிழ்நாடு நீங்கள் இந்தியாவிலே முதல் மாநிலம் கேரளா இருக்குது அப்படின்னு 94% படிக்கிறோன்னா கூட 100ல் 94 பேர் தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறான். இந்தியாவின் முதல் மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவில் கூட இன்னும் 100க்கு 100 நம்ம அடையல இல்லை. ஸோ அதுதான் வந்து பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்பாரிட்டி. அடுத்து அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அது. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. அடுத்து மக்களுடன் முதல்வர் திட்டம் தொடங்கப்பட்ட இடம் எது? அதுபோல் இ பெட்டகம் செயலியின் நோக்கம் என்ன? இ பெட்டகம் செயலியின் நோக்கம் என்ன? அடுத்த கேள்வி, யார் மேன்மை அடைவார் என வள்ளுவர் கூறுகிறார்? அடுத்த கேள்வி என்னது? யாருக்கு கண் இருப்பினும் அது புண் என்றே கருதப்படும் என்று வள்ளுவர் கூறுகிறார். பதில் பார்த்துடலாம். 16வது கேள்வியிலிருந்து டக்கு டக்குன்னு பதில் பார்த்துட்டு வந்துடலாம். அரசு நெறிமுறை கோட்பாடுகள் மற்றும் அடிப்படை உரிமைகள் ஆகியவை இந்திய அரசியலமைப்பின் மனசாட்சி என்று குறிப்பிட்டவர் யார்? கிரான்வில் ஆஸ்டின். இந்திய அரசியலமைப்பின் மனசாட்சின்னு சொல்றவர் யார் அப்படின்ட்டுனா கிரான்வில் ஆஸ்டின். குடியரசுத் தலைவர் தேர்தலில் தேர்வு குழுவின் இடம் பெறுபவர்கள் யார்? தேர்வு குழுவில் இடம் பெறுபவர்கள் வந்து லோக்சபா உறுப்பினர்கள், ராஜ்யசபா உறுப்பினர்கள் மற்றும் வந்து மாநில சட்டமன்ற கீழவை உறுப்பினர்கள். இது நல்லா ப்ராப்பராக கவனிச்சுக்கோங்க. அதாவது இது ஒரு கம்பேரிட்டிவாக இங்கேயே வந்து இதை நம்ம முடிச்சிடலாம். சரி, இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா இந்தியாவில் வந்து இந்தியாவில் வந்து பார்லிமெண்ட் இருக்குது, பாராளுமன்றம் இருக்குது. இந்த பாராளுமன்றத்தில் லோக்சபா அப்புறம் ராஜ்யசபா அப்படின்னு இருக்குது. அதுபோல் ஒரு ஒரு மாநிலத்திலையும் சட்டமன்றங்கள் இருந்திருக்கும். எல்லா மாநிலத்திலையும் சட்டமன்றம் இருந்திருக்கும். பர்டிகுலராக தமிழ்நாட்டிலையும் அதுபோல் சட்டமன்றம், அதுபோல் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் சட்ட மேலவை அப்படின்னு ரெண்டு இருந்தது. இந்த சட்ட மேலவையை நம்ம நவம்பர் 1 1986 எடுத்துட்டோம். நவம்பர் 1 1986 எடுத்துட்டதுனால இன்னைக்கு கிடையாது. தமிழ்நாட்டில் சட்டமன்றம் மட்டும் இருக்குது. இந்த சட்டமன்றத்தில் 234 எம்எல்ஏ ப்ளஸ் ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினர். இந்த ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினரும் இப்போ கிடையாது. லோக்சபாவில் 543 பேர், 2 ஆங்கிலோ இந்திய உறுப்பினர்கள் இருந்தாங்க, அவங்களும் இப்போ கிடையாது. ராஜ்யசபாவில் 233 பேர் ப்ளஸ் 12 வந்து 233 ப்ளஸ் 12 பேர் வந்து குடியரசுத் தலைவரால் நியமனப்படக்கூடிய நாமினேட்டட் மெம்பர்ஸ். இதில் ஒருத்தராக தான் திரு இளையராஜா அவர்கள்லாம் இருக்கார். இப்போது குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் போது தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் எங்கிருந்து? ராஜ்யசபாவிலிருந்து. தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் எங்கிருந்து? லோக்சபாவிலிருந்து. அது ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்னு படிக்கிறோம்? ராஜ்யசபாவில் இந்த 12 பேர் குடியரசுத் தலைவர் தேர்தலில் பங்கெடுக்க மாட்டாங்க, அதனால தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். அதுபோல் எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ இவங்க எல்லாருமே மாநிலத்திலையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான். அப்போ elected members of the Rajya Sabha, Lok Sabha and MLA vote for the பிரசிடென்ட். இதில் டெல்லி மற்றும் பாண்டிச்சேரி, ஜம்மு காஷ்மீர்லேயும் இப்போ எம்எல்ஏ இருக்காங்கன்னு கூட வச்சுக்கோங்க. அப்போ டெல்லி மற்றும் பாண்டிச்சேரியில் எம்எல்ஏ இருந்தால் பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு ஓட் பண்ணுவாங்களா அப்படின்னா பண்ணுவாங்க. ஸோ அப்போது ராஜ்யசபா, லோக்சபா, அது இல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எல்லாம் சேர்ந்து பேலட் பேப்பர் மெத்தடில், மிஷின்லாம் கிடையாது, இவிஎம் மிஷின்லாம் கிடையாது, பேலட் பேப்பர் மெத்தடில் நம்ம சில முறைகள்லாம் படிப்போம். அதாவது சிங்கிள் ஒற்றை மாற்று வாக்கு, அதுபோல் ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன், விகிதாச்சார பிரதிநிதித்துவம் அப்படின்னு படிப்போம். இந்த முறைகளில் வாக்களித்து தான் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படியே இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்னென்னா, இந்த எம்எல்ஏ யாருமே வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷனில் ஓட்டு போட மாட்டாங்க. அதுபோல் இந்த 12 உறுப்பினர்கள் பிரசிடென்ட்டோட எலெக்ஷனில் வாக்களிக்கலையா, ஆனால் இந்த 12 உறுப்பினர்கள் வந்து வைஸ் பிரசிடென்ட்டோட எலெக்ஷனில் வாக்களிப்பாங்க. அப்போ வைஸ் பிரசிடென்ட்டோட எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், பாராளுமன்றத்தில் இருக்கவங்க மட்டுமே வாக்களித்து வைஸ் பிரசிடென்ட்டை தேர்ந்தெடுத்துருவாங்க. வைஸ் பிரசிடென்ட்டோட எலெக்ஷனில் மாநில சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இன்வால்வ் ஆகிறது கிடையாது. ஒன்லி பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய லோக்சபா அண்ட் ராஜ்யசபா உறுப்பினர்கள் மட்டுமே வைஸ் பிரசிடென்ட்டை தேர்ந்தெடுத்துருவாங்க. அதே போல் வைஸ் பிரசிடென்ட்டை தேர்ந்தெடுக்கும் போது ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய 12 நியமன உறுப்பினர்களும் வாக்களிப்பாங்க. வைஸ் பிரசிடென்ட்டை தேர்ந்தெடுக்கும் போது ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய 12 நியமன உறுப்பினர்களும் வாக்களிப்பாங்க. பாலிட்டி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இதெல்லாம் இன்னும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இப்போதைக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூரம் இது வந்து நல்லா கிளியராக புரிஞ்சுக்கோங்க. வீடியோ மறுபடியும் கூட பார்த்துக்கலாம், இது வீடியோ தானே, ஆன் ரெக்கார்டு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால நீங்கள் திரும்ப திரும்ப மறுபடியும் கூட ரிவைஸ் பண்ணி பார்த்துக்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்ன சொன்னோம், ராஜ்யசபா உறுப்பினர்கள், ராஜ்யசபா உறுப்பினர்களில் நாமினேட்டட் மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க, பிரசிடென்ட் எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. அதுவே போல் வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷனில் நாமினேட்டட் மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இந்த 12 பேர் பிரசிடென்ட் எலெக்ஷனில் கிடையாது, வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, பிரசிடென்ட் எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. சரி, ஓகே. அதுபோல் லோக்சபா உறுப்பினர்கள், லோக்சபாவில் முன்னாடி 2 ஆங்கிலோ இந்திய உறுப்பினர்கள் இருந்தாங்க, இப்போ இல்லை. அவங்க இருக்கும் போதும் சரி இப்போவும் சரி பார்ட்டிசிபேட் பண்ணுறது கிடையாது. மாநில சட்டமன்ற கீழவை உறுப்பினர்கள், மேலவை உறுப்பினர்கள் கிடையாது. லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்னு படிப்போம். லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலோட உறுப்பினர்கள் ஒருவேளை இருந்தால், இப்போது கர்நாடகாவில் இருக்காங்க, உத்தரப்பிரதேசில் இருக்காங்க, பீகாரில், மகாராஷ்டிராவில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மாநிலங்களில் சட்ட மேலவை இருந்தும் கூட அவங்க பிரசிடென்ட் எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. தமிழ்நாட்டில் நீக்கிட்டோம், லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மட்டும்தான். லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியோட உறுப்பினர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, இங்கேயே சொல்லியிருக்கோம், நாடாளுமன்ற நியமன உறுப்பினர்கள் மற்றும் மாநில சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் இந்த தேர்வுக்குழுவில் இடம்பெற மாட்டார்கள். எந்த தேர்வுக்குழு? பிரசிடென்ட்டை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்வுக்குழுவில் இடம்பெற மாட்டார்கள். தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1998. 1998. காந்திய திட்டத்தை அறிமுகம் செய்தவர் ஸ்ரீமன் நாராயணன் அகர்வால் 1945. அதாவது நம்ம வந்து ஐந்தாண்டு திட்டம், 5 இயர் பிளான் அப்படின்னு ஒன்று உருவாக்குறோம்னு வச்சுக்கோங்க. இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து திடீர்னு வானத்திலேருந்து குதிக்காது. நம்ம நிறைய ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் பல திட்டங்களை உருவாக்கி பார்த்து அதில் எது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் அதிலிருந்து மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணி நிறைய ஒர்க்ஸ் பண்ணி தான் இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு புதிய திட்டத்தை 1950ல் எடுத்துகிட்டு வரோம். அப்போ அதற்கு முன்னாடி கொண்டு வரப்பட்ட சில திட்டங்களில், அதாவது பாம்பே பிளான், அதுபோல் காந்தியன் பிளான் அப்படிங்கிறதுல நம்ம இன்னைக்கு கேட்டிருக்கிறது வந்து காந்தியன் பிளான். அப்போ பாம்பே பிளான் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டுச்சு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இந்த திட்டமிடும் முறை யாரால் முதன் முதல்ல உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ஜவஹர்லால் நேரு இல்லை, அதற்கு முன்னாடி இந்த திட்டமிடும் முறை யாரால் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் அவரோட பிறந்த நாள் வந்து நம்ம என்ஜினியர்ஸ் டேவாக கொண்டாடுறோம். ஸோ அப்போ யார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதை ப்ராப்பராக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருஷத்தோடு சேர்த்து படிச்சுக்கோங்க. ஸ்ரீமன் நாராயணன் அவர்கள் எந்த ஆண்டு? 1944. அதுபோல் இந்தியாவின் முதல் திட்டக்குழுவின் துணைத் தலைவர் யார்? இந்தியாவின் முதல் திட்டக்குழுவின் துணைத் தலைவர் வந்து திரு குல்ஜாரிலால் நந்தா அவர்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுபோல் வந்து நித்தி ஆயோக்கின் துணைத் தலைவர் யார்? சுமன் பெரி. நித்தி ஆயோக்கின் துணைத் தலைவர் வந்து சுமன் பெரி. நித்தி ஆயோக் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டுச்சு? இப்போ நித்தி ஆயோக்கில் ஒரு 2-3 முக்கியமான கொஸ்டின் இருக்குது இல்லையா? நித்தி ஆயோக் அப்படிங்கிறது எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சு இல்லையா? எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சு, உருவாக்கம் என்னைக்கு, அதை வந்து கமெண்ட் பண்ணும், உருவாக்கம் என்னைக்கு. அதுபோல் நித்தி ஆயோக்கின் முதல் தலைவர் யார்? இப்போ இருக்கக்கூடிய தலைவர் யார்? இப்போ நம்ம சொல்லியிருக்கோம்ல, இங்கே இவர் வந்து துணைத் தலைவர், தலைவர் எல்லாம் ஒரே ஆள், பிரதமர் தான் இருப்பார். முதல் துணைத் தலைவர் யார்? முதல் துணைத் தலைவர் யார் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. முதல் துணைத் தலைவர் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சு? அதுபோல் நித்தி ஆயோக்கோட NITI AAYOG அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதுறோம்னு வச்சுக்கோங்க. இதில் NITI அப்படின்னா விளக்கம் என்ன, அக்ரோனிம் என்ன, அதையவே கேள்வியாக கேட்டிருந்தாங்க tnpscயில். அதனால் இந்த NITI அப்படின்னா அக்ரோனிம் என்ன, அதையெல்லாம் சேர்த்து கமெண்ட் பண்ணும். அதுபோல் நிதி ஆணையத்தின் தன்மை பற்றி கூறுக. நிதி ஆணையம் என்ன சொல்லுது? நிதி ஆணையம் அரசியலமைப்பு பூர்வமான அமைப்பு மற்றும் இது பகுதி நீதி விசாரணை அதிகாரம் கொண்ட அமைப்பாகும். ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதுலேயுமே ஒரு கமெண்ட் பண்ணலாம். நிதி ஆணையத்தின் ஆர்டிக்கல் விதி, நிதி ஆணையத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் எது? ஃபினான்ஸ் கமிஷன் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல், ஒரே ஒரு ஆர்டிகல் படிப்போம். அந்த ஆர்டிகல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நிதி ஆணையம் அரசியலமைப்பிலே எழுதி வச்சிட்டதுனால, விதி இருக்கிறதுனால அது வந்து ஒரு அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு, கான்ஸ்டிடியூஷனல் பாடி. மற்றும் இது பகுதி நீதி விசாரணை அதிகாரம் கொண்ட அமைப்பாகும். அதாவது அதில் என்ன குற்றம் நடந்தது, எது சரி எது தப்பு அப்படின்னு விசாரிக்கக்கூடிய நீதி விசாரணை கொண்ட அமைப்பாக இருக்குது. அதுபோல் தமிழ்நாடு டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்ட்ராட்டஜி என்ற தமிழ்நாடு டிஜிட்டல் மாற்ற உத்தி வெளியிடப்பட்ட ஆண்டு வந்து 2023, 2023. அடுத்து சமச்சீர் கல்வி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எது? சமச்சீர் கல்வி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு 2010. அதுபோல் புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில் எந்த ஆண்டு 100% பள்ளி சேர்க்கையை அடைய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? 2030. இதெல்லாம் அப்படியே மெமரி மாதிரி தான் டக்கு டக்குன்னு கொண்டு வந்துடணும். So Tamil Nadu digital transformation strategy 2023. சமச்சீர் கல்வி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு 2010. தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில் எந்த ஆண்டு 100% பள்ளி சேர்க்கையை அடைய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? 2030. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2006.
அதுபோல் அடுத்து மக்களுடைய முதல்வர் திட்டம் தொடங்கப்பட்ட இடம் வந்து மக்களுடன் முதல்வர் தொடங்கப்பட்ட இடம் வந்து கோயம்புத்தூர், டிசம்பர் 18, 2023. பெட்டகம் செயலியின் நோக்கம் வந்து என்ன? முக்கிய சான்றிதழ்கள் மற்றும் பள்ளி சான்றிதழ்களை பாதுகாக்கும் தளம். முக்கிய சான்றிதழ் மற்றும் பள்ளி சான்றிதழ்களை பாதுகாக்கும் தளம். மேன்மை அடைவார் என வள்ளுவர் யாரை கூறுகிறார் அப்படின்னா ஒழுக்கமுடையவர்கள். அதுக்கடுத்து யாருக்கு கண் இருப்பினும் அது புண் என்றே கருதப்படும் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா கல்லாதவர்களுக்கு. யாருக்கு கண் இருப்பினும் அது புண் என்றே கருதப்படும் என வள்ளுவர் கூறுகிறார், கல்லாதவர்களுக்கு. ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும். இன்றைக்கான 30 கேள்வி பார்த்துட்டோம். இந்த 30 கேள்விகளும் நான் முதல்ல இருந்து வேகமாக படிச்சிடறேன். ப்ராப்பராக வந்து கவனிங்க. ஒரு முறைக்கு 2 முறை நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். 4 முறை 5 முறை கூட ரிவிஷன் பண்ணுங்கள். கேள்விகளை சரியாக உள்வாங்கிக்கோங்க. துணை கேள்விகள் சொல்லக்கூடிய துணை கேள்விகளுக்கு அதுக்கு டைம் எடுத்து அதை வந்து தேடி கண்டுபிடிச்சி ஆன்சர் என்னன்னு போட்டு வைங்க. மற்றவங்க அதனால் பயன்பெறாங்களோ இல்லையோ, நீங்கள் அந்த துணை கேள்விகளை படித்து தேடி எடுத்து ஆன்சர் எழுதும் போது அது உங்களுக்கு ஒரு நல்ல இம்மன்ஸ் நாலேஜ் கொடுக்கும். அதனால் தயவு செஞ்சு அது சார்ந்த வேலைகளை செய்யுங்க. அப்போ தான் கற்றுக்க முடியும். வேலை செய்யணும், படிக்கணும், அதுக்கான உழைப்பை போடணும். அப்போ தான் அந்த கண்டென்ட் வந்து சரியாக உள்வாங்கிக்க முடியும். ஒப்படர்த்தி சமன்பாடு என்ன கேட்டிருக்கோம்? ஒப்படர்த்தின்னு என்ன சொல்கிற? பொருளின் அடர்த்தி டிவைட் பை நீரின் அடர்த்தி. இரைப்பை சார் உடற் செயலிகளின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வில்லியம் பியூமண்ட் இல்லையா? அதுபோல் அமிலங்கள் மற்றும் காரங்கள் பற்றிய கொள்கைகளை வெளியிட்டவர் ஸ்வாண்டே அர்ஹீனியஸ். இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை அமைக்கப்பட்ட இடம் வந்து செராம்பூர், மேற்கு வங்காளம், 1812. மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? பெங்களூர், 1983. அதுபோல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்படும் மலைகள் யாவை? நீலகிரி, ஆனைமலை, பழனிமலை, வருசநாடு, ஆண்டிப்பட்டி மற்றும் மகேந்திரகிரி. நான்காவது பௌத்த சமய மாநாடு எங்கு யார் தலைமையில் நடத்தப்பட்டது? வசுமித்திரர் தலைமையில் காஷ்மீரின் குந்தல வனத்தில் நடைபெற்றது. சீன பயணி பாகியான் குப்த பேரரசில் தங்கியிருந்த ஆண்டுகள் எவ்வளவு? 6 ஆண்டுகள். மொத்த இந்திய பயணம் வந்து மொத்த பயணம் 9 ஆண்டுகள். ஒட்டக்கூத்தர் எழுதிய மூவர் உலா யாரை பற்றி குறிப்பிடுகிறது? விக்ரம சோழன் உலா, இரண்டாம் குலோத்துங்க சோழன் மற்றும் இரண்டாம் ராஜராஜ சோழன். ராஜராஜ தக்கன மேரு என்று அழைக்கப்படும் கோவில் எது? தஞ்சை பெரிய கோவில். அரசு துறை போர்ட்போலியோ எந்த சட்டத்தின் வாயிலாக உருவாக்கப்பட்டது? இந்திய மன்ற சட்டம் 1861. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் மத்திய அதிகார குழுவின் தலைவராக பொறுப்பேற்றவர் யார்? ஜவஹர்லால் நேரு அவர்கள். கூட்டுறவு சங்கங்கள் அமைத்தல் பற்றி குறிப்பிடும் பகுதி எது? கூட்டுறவு சங்கங்கள் அமைத்தல் பற்றி குறிப்பிடும் பகுதி 9B. அதுபோல தியாகி சங்கரலிங்கனார் பிறந்த ஊர் எது? மண்மலைமேடு, விருதுநகர் மாவட்டம். மண்மலைமேடு, விருதுநகர் மாவட்டம். அதுக்கு அடுத்ததுல பணியிடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணை தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கு எது? விசாகா வழக்கு, 1997. அதுக்கடுத்து அரசு நெறிமுறை கோட்பாடுகள் மற்றும் அடிப்படை உரிமைகள் ஆகியவை இந்திய அரசியலமைப்பின் மனசாட்சி என்று குறிப்பிட்டவர் யார்? அரசு நெறிமுறை கோட்பாடுகள் மற்றும் அடிப்படை உரிமைகள் ஆகியவை இந்திய அரசியலமைப்பின் மனசாட்சி என்று குறிப்பிட்டவர் கிரான்வில் ஆஸ்டின். அதுபோல குடியரசுத் தலைவர் தேர்தல் குழுவின் இடம் பெறுபவர்கள் யார்? குடியரசுத் தலைவர் தேர்தலில் அதாவது குடியரசுத் தலைவர் தேர்தலில் தேர்வு குழுவில் எலக்டோரல் காலேஜ் இடம் பெறுபவர்கள் யார்? இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம் என்னன்னு சொல்லிட்டு. ராஜ்யசபா உறுப்பினர்கள், லோக்சபா உறுப்பினர்கள், மாநில சட்டமன்ற கீழவை உறுப்பினர்கள், அதாவது சட்டமன்ற கீழவை உறுப்பினர்கள், நாடாளுமன்ற நியமன உறுப்பினர்கள் மற்றும் மாநில சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் இந்த தேர்வு குழுவில் இடம்பெற மாட்டார்கள். அதுபோல் அடுத்து தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 1998. அதுபோல் காந்திய திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யார்? ஸ்ரீமன் நாராயணன் அகர்வால். அதுபோல் இந்தியாவின் முதல் திட்டக்குழுவின் துணைத் தலைவர் யார்? துணைத் தலைவரின் பெயர் என்ன? குல்சாரிலால் நந்தா. நித்தி ஆயோக் அமைப்பின் துணைத் தலைவர் யார்? சுமன் பெரி. அதுபோல் நிதி ஆணையத்தின் தன்மை பற்றி குறிப்பிடுக. நிதி ஆணையம் அரசியலமைப்பு பூர்வமான அமைப்பு மற்றும் இது பகுதி நீதி விசாரணை அதிகாரம் கொண்ட அமைப்பாகும். தமிழ்நாடு டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்ட்ராட்டஜி என்று தமிழ்நாடு டிஜிட்டல் மாற்ற உத்தி வெளியிடப்பட்ட ஆண்டு எது? 2023. சமச்சீர் கல்வி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எது? 2010. புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில் எந்த ஆண்டு 100% பள்ளி சேர்க்கையை அடைய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? 2030. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? 2006. மக்களுடன் முதல்வர் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? கோயம்புத்தூர், டிசம்பர் 18, 2023. அதுபோல் இ பெட்டகம் செயலியின் நோக்கம் என்ன? முக்கிய சான்றிதழ்கள் மற்றும் பள்ளி சான்றிதழ்களை பாதுகாக்கும் தளம். யார் மேன்மை அடைவார் என வள்ளுவர் கூறுகிறார்? ஒழுக்கமுடையவர். யாருக்கு கண் இருப்பினும் அது புண் என்றே கருதப்படும் என வள்ளுவர் கூறுகிறார்? கல்லாதவர்களுக்கு. சரி, ஓகே, டன். இன்றைக்கான 30 கேள்வி பார்த்துட்டோம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் உழைப்பை கொட்டி இன்றைக்கி எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வந்து வெற்றியை நோக்கி நகர முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து வெற்றியை நோக்கி நகருங்க. நிறைய வந்து படிங்க, நிறைய உழைப்பை போடுங்க. கவனம், ரொம்ப ரொம்ப கவனமாக ப்ராப்பராக வந்து படிங்க. கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து கொஞ்சம் வேக வேகமாக படிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ மேபி நீங்கள் வந்து அந்த ஸ்பீடை குறைச்சோ இல்லை மெல்ல படிச்சிருந்தா ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணியோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை டியூன் பண்ணி இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நல்லா கன்சியூம் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வந்து படிங்க, நிறைய உழைங்க. Keep supporting us. Thank you. Tata. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye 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 bye. Tata.